உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இந்த ஒரு பொருள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தால் வறுமை நீங்கி வருமானம் பெருகும். அப்படிப்பட்ட அந்த பொருள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வருத்தப்பட்டிருப்போம். நம்ம நல்லா தானே, நல்லவங்களாக தானே இருக்கோம், ஆனால் ஏன் நம்மக்கிட்ட மட்டும் பணம் சேர மாட்டேது? அவங்கக்கிட்டலாம் பாருங்கள் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியாக இருக்காங்களே, சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே ஏற்ற இறக்கங்கள் கலந்தது தான். எல்லாருமே எல்லா காலத்துலையுமே வசதியாகவே வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வாழ்க்கையிலுமே சில கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கலாம், இல்லை இனிமேலாவது அனுபவிக்கலாம். ஸோ ஒரு குடும்பம் வருமானம் வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா அது அந்த பெண்களுடைய கையில் இருக்குது. ஸோ அவங்க வந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் வீட்டில் வறுமையை விரட்டி அடிக்கும். ஏன் பெண்களுக்கு இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பெண்கள் தான் மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்கிறதுனால தான் அவங்க செயல்பாடுகள் மூலமாக, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக நம்ம குடும்பத்துக்கு சந்தோஷமும் அதே நேரத்தில் அவங்க செய்யக்கூடிய தவறான செயல்களால் வறுமையும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில குடும்பங்கள் எப்பவுமே கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன் ஜென்மங்களில் யார் விட்ட சாபங்களுடைய காரணமாக கூட இருக்கலாம். வீட்டில் கடன் தொல்லைகள் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கலாம். நோய் நொடிகளால் நீங்கள் பண விரயம் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீங்கள் வந்து வருத்தம் பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது சாபமாக கூட இருக்கலாம். இந்த சாபம் அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய தவறுகளால் கிடைக்கிறது தான். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு காசு பணத்தை சேர்க்குறோமோ இல்லையோ, பாவத்தை நம்மளும் சேர்த்துக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்களுக்கும் சேர்த்து வைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன உதவிகள் செய்து புண்ணியத்தை சேர்த்து வைங்க. நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தலைக்கவசமாக இருந்து காப்பாற்றும். ஸோ இன்னைக்கான பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி, ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க, அப்புறம் குங்குமம், கொட்டைப்பாக்கு, அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பூஜை ரூமில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வச்சு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன தட்டு எடுத்து அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க சிகப்பு நிற துணியை விரிச்சுக்கோங்க. முதல்ல பிரம்மதேவனை நினச்சி நம்ம தலையெழுத்து மாறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு 3 கொட்டை பாக்கு, சரிங்களா, 3 கொட்டை பாக்கு அந்த சிகப்பு நிற துணியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி அது மேலே வைங்க. அந்த பச்சரிசி மேலே கொஞ்சமாக குங்குமத்தை தூவி இதை அப்படியே ஒரு சின்ன முடிச்சாக கட்டி இந்த முடிச்சை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோஷங்கள்லாம் போகணும் அப்படின்னு வேண்டிட்டு கைப்படாத இடமா பார்த்து ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு இந்த முடிச்சை அப்படியே உங்கள் பூஜை ரூம்லேயே ஒரு கைப்படாத இடத்துல வச்சுடுங்க. ஒரு வருஷம் கழிஞ்சதுக்கப்புறமா இந்த முடிச்சை கொண்டு போய் ஆற்றுலையோ எங்கேயாவது நீங்கள் வந்து போட்டுருங்க. ஆனால் நீங்கள் வந்து ஓடக்கூடிய தண்ணியில் விடும்போது தான் நமக்கு ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ சாபங்கள் இருக்குது அப்படின்னா அந்த சாபங்கள் கரைந்து ஓடிவிடும். ஒருவேளை தண்ணியில் போடவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னா கால் மிதி படாத இடத்துல, மனிதர்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துல போய் தூரமாக தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுங்க. இப்படி செய்கிறது மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறையிறத ஒரு வருஷத்துலேயே உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இதனால் நீங்கள் யாருக்கிட்டையும் போய் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கையேந்த வேண்டிய ஒரு நிலைமை அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை இந்த மசாலா பொருட்களை ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய ஒரு டப்பாவில் போட்டு உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படின்றது உங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சில வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டுக்கல், அம்மிக்கல் இதெல்லாமே வச்சுருப்பாங்க. அதை எட்டி உதைக்கிறது, அது மேலே போய் உட்கார்றது, இந்த மாதிரியான தவறுகளை செய்யும் போதுமே வீட்டில் பண கஷ்டம் அப்படின்றது இருக்கும். ஸோ அதனால் அதை எப்போவுமே வந்து இந்த மாதிரி செய்யாதீங்க. அதை அப்பப்போ நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. இப்போது ஒரு கல்யாணம்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருமண சடங்கப்போ அந்த வலது காலை தூக்கி அம்மி மேலே வச்சு அந்த வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கல் மாதிரி அந்த பெண்ணுடைய மனம் எப்போ உறுதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அம்மி மேலே மிதித்து இந்த சடங்கை வந்து நம்ம முன்னோர்கள் செய்கிறாங்க. அப்போது அந்த அம்மிக்கல்லை அந்த பெண்கள் வந்து வழிபாடு செய்துட்டு வராங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அது மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு கண்களில் ஒத்திக்கிட்டே வாங்க. எந்த ஒரு உலோகத்தையும் விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னா இந்த கல் தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த கல் நம்ம வீட்டில் இருக்கும்போது நமக்கு கஷ்ட நஷ்டங்கள் வந்து வராது. ஒருவேளை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இத்தனை நாள் வந்து குப்பையில் போட்ட மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி செய்யாமல் அந்த அம்மிக்கல்லுக்கு வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்குரியதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.